நாடுகளிலிருந்து முக்கியமானவர்களை தெரிவு செய்யும் ஏதாவது பொறிமுறைகள் இருக்கின்றனவா? பல்கலைக்கழகத்தை பற்றி மேலும் அறிந்து கொள்வதற்காக என்னோடு இங்கே அஷேக் அஸ்லம் அவர்கள் என்னோடு இருக்கின்றார். இவர் இலங்கையைச் சேர்ந்த இந்த பல்கலைக்கழகத்திலே படிக்கின்ற ஒரு மாணவர். சுமார் 6 வருடங்களாக இவருடைய மேற்படிப்பை இங்கே முடித்த நிலையிலே இப்பொழுது என்னோடு இங்கே இந்த பல்கலைக்கழகம் பற்றிய மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்வதற்காக அவரோடு நாம் சில விடயங்களை கேட்டறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஷேக் அஸ்லம் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முதலில் இலங்கை நாட்டிலே நீங்கள் எந்த இடம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் இலங்கையிலே குருநாகல் மாவட்டத்தில் பானகமுவ ஊரைச் சேர்ந்தவன். 2017ஆம் ஆண்டு அல் மதீனா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு இன்று வரைக்கும் படித்து கொண்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். தற்பொழுது இங்கே இறுதி வருடத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறேன்.
இந்த பல்கலைக்கழகத்துக்கு எங்களுடைய பிள்ளைகளை சேர்க்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளும் வர வேண்டும், அல்லது எங்களுடைய நண்பர்கள், எங்களது ஊரைச் சேர்ந்தவர்களுடைய பிள்ளைகள் வர வேண்டும் என்று பலரும் விரும்புவார்கள். ஆனால் இந்த பல்கலைக்கழகம் எவ்வாறு இயங்குகிறது, இந்த பல்கலைக்கழகத்திலே என்ன நடக்கிறது என்பதை பற்றி நிறைய பேருக்கு அறியாமல் இருக்கிறார்கள். எனவே இந்த பல்கலைக்கழகம் எப்படி இயங்குகிறது, இதன் செயற்பாடுகள் என்ன என்பதை பற்றி கொஞ்சம் விளக்குங்கள்.
இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலே இது 1962ஆம் ஆண்டு மன்னர் சவுத் பின் அப்துல் அசீஸ் அவர்களுடைய காலத்திலே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் இஸ்லாத்தினுடைய ஒளியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தூய்மையான உயர்ந்த நோக்கத்திலே இந்த பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இப்பொழுது 60 வருடங்களை தாண்டி வெற்றிகரமாக இந்த பல்கலைக்கழகம் தன்னுடைய செயற்பாடுகளை நடத்தி கொண்டு செல்வது அல்லாஹ்வுக்கு மிகவும் நடத்தி கொண்டு செல்கிறது. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். இந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலே இப்பொழுது இங்கு 9 துறைகளிலே கற்பிக்கப்படுகிறது. இஸ்லாமிய ஷரியா, அதாவது இஸ்லாமிய சட்டப்பீடம், அதே போன்று அல் கதா வல் அந்திமா, அதே போன்று அல் குர்ஆன் பீடம், அல் ஹதீஸ் பீடம், தாவா பீடம், அரபு மொழி பீடம், அதே போன்று ஏனைய கற்கலை நெறிகளான தொழில்நுட்ப பீடம், அதே போன்று விஞ்ஞான பீடம், அதே போன்று பொறியியல் பீடமாகிய 9 பீடங்களிலே இப்பொழுது கல்வி கற்பிக்கப்படுகிறது. இங்கே 22,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளைச் சேர்ந்த, பொதுவாக எல்லா நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களும் இங்கு வந்து கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு சேர்வதற்கான வழிகள் மிகவும் இலகுபடுத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து மொழிகளிலும் இதனை நாம் இந்த தகவல்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு முதல் கட்டமாக நாம் கூகுளிலே போய் அல் ஜாமியா அல் இஸ்லாமியா Islamic University of Madina என்று டைப் பண்ணி அதில் வரக்கூடிய பேஜில் உங்களுக்கு வந்து லாங்குவேஜ், நீங்கள் என்ன மொழியில் இது சம்பந்தமான தகவல்களை பெற விரும்புகிறீங்களோ அந்த மொழியை தெரிவு செய்யுங்க. ஆங்கிலத்தை இங்கிலீஷ்னு சொல்லி தெரிவு செஞ்சோம்னு சொன்னால் அதில் வந்து எங்களுக்கு சகல விதமான டீட்டெயில்ஸும் அவங்க போட்டிருக்கிறாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கான தகவல்கள் என்னென்ன தேவை என்ற விஷயங்களை போட்டிருக்கிறாங்க. அது மூலமாக நாங்கள் எங்களுடைய தரவுகளை சரியான முறையில் கொடுத்தோம்னு சொன்னால் ஒரு வருடத்துக்குள்ளே எங்களுக்கு நாங்கள் எடுப்பட்டிக்கிறோமா இல்லையான்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரிய வரும்.
ஆம், இப்படி பல நாடுகளிலிருந்தும் விண்ணப்பிக்கும் பொழுது எந்த நாடுகளுக்கு முன்னுரிமைகள் வழங்கப்படுகின்ற விதங்கள் இருக்கின்றனவா, அல்லது சில நாடுகளிலிருந்து முக்கியமானவர்களை தெரிவு செய்யும் ஏதாவது பொறிமுறைகள் இருக்கின்றனவா?
இதுக்கு தெரிவு செய்யப்படுகின்ற முறையை பொறுத்தவரையில் பொதுவாக எங்களுக்கு தெரிந்த விடயம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு அந்த நாட்டிலுடைய முஸ்லீம்களுடைய சனத்தொகைக்கு அடிப்படையில் இவங்க அதுக்குரிய அந்த மாணவர்களுக்குரிய எண்ணிக்கையை ஒதுக்கி இருக்கிறாங்க. பொதுவாக இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது 120க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இதுக்கு அனுமதி அப்ளை பண்ணுகின்ற பொழுது, நாங்கள் விண்ணப்பிக்கின்ற பொழுது குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. என்று சொன்னால் இஸ்லாம் வந்து அந்த பகுதிகளுக்கு இன்னும் தேவைப்படுவதனால் இஸ்லாத்தினுடைய அழைப்பு தேவைப்படக்கூடிய நாடுகளுக்கு அவர்கள் முன்னுரிமை கொடுக்கிறார்கள். அதே போன்று புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர்களும் இங்கு வந்து தாராளமாக தங்களுடைய கல்வி கற்கை நெறிகளை தொடரலாம். புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற சகோதரர்கள், இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் இங்கு வருகின்ற பொழுது அவர்களுடைய முதலாவது பிரச்சனையாக மொழி பிரச்சனையை அவர்கள் எதிர்நோக்குவார்கள். இங்கே கற்பிக்கப்படுகின்ற அனைத்து விதமான கற்கை நெறிகளும் அரபு மொழியிலே கொடுக்கப்படுவதனால் அவர்களுக்கு ஒரு அரபு மொழியிலே ஒரு கூடுதலான அறிவு தேவைப்படும். அதனால் அவர்களுக்கு 2 வருடங்கள் கொண்ட அரபு மொழி கற்கை நெறிகளை ஆரம்பமாக கொடுப்பார்கள். அந்த 2 வருட கற்கை நெறிகளை வெற்றிகரமாக பூர்த்தி செய்த மாணவர் தன்னுடைய மேற்படிப்பை இங்கு இருக்கக்கூடிய ஏனைய பீடங்களிலே தனக்கு விருப்பமான பீடத்தை தெரிவு செய்து தன்னுடைய கற்கை நெறிகளை தொடர்ந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கு இருக்கிறது.
ஆம், இப்படியாக தெரிவு செய்யப்படுகின்ற மாணவர்கள் அவர்களுடைய சொந்த பணத்தை செலவு செய்து இங்கே படிக்க வேண்டுமா, அல்லது இந்த அரசாங்கத்தினால் ஏதாவது சலுகைகள் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறதா?
அதாவது இங்கே கொடுக்கப்படுகின்ற சலுகைகளை பொறுத்தவரையிலே முழுமையான ஸ்காலர்ஷிப் கொடுக்கப்படுகிறது. ஒரு மாணவன் வருகின்ற பொழுது அவர் வெறும் கையோடு வந்தாலும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் பணத்தை கொண்டு வர வேண்டும், டொலரை கொண்டு வர வேண்டும் என்ற தேவை இங்கு இல்லை. அவருக்கு வந்ததன் பின்னால் அவர் வந்தது அங்கே நாட்டிலே அவர் இங்கே வருவதற்காக செலவழித்த செலவையும் கூட கொடுக்கிறார்கள். அதாவது 3 மாதங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற முகாஃபான்னு சொல்லக்கூடிய இந்த தொகை, அதாவது ஒரு மாதத்துக்கு இவர்கள் கிட்டத்தட்ட 840 ரியால்கள் கொடுக்கிறார்கள். 3 மாதங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தொகையை உரையடிக்க கொடுக்கிறார்கள் அவர் நாட்டிலே செய்து வந்த வேலைகளுக்காக. வருகின்ற விமான பயண சீட்டு, அதே போன்று நாட்டுக்கு திரும்பி செல்வதற்கான விமான பயண டிக்கெட், அதே போன்று இங்கே தங்குகின்ற வசதிகள், அதே போன்று உணவு, கற்கை நெறி, போக்குவரத்து, சகல விதமான வசதிகளையும் சவுதி அரசாங்கம் பொறுப்பெடுத்து அந்த மாணவனுக்கு செய்கிறது. அவர் தொடர்ந்து தன்னுடைய கல்வியை வெற்றிகரமாக கற்க வேண்டும் என்பதற்காக. ஆகவே வருகின்றவர்கள் பணத்தை பற்றி யோசிக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அவர்களுக்கான முழுமையான ஸ்காலர்ஷிப்பை இந்த நாட்டு அரசாங்கம் அவர்களுக்கு சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கிறது.
உண்மையிலேயே இது ஒரு மிக அரியதொரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நான் நினைக்கின்றேன் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளிலே இருக்கின்ற எமது சகோதரர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களது வளர்ந்து வரும் பிள்ளைகளை இவ்வாறான சூழல் ஒன்றுக்கு அனுப்பி மார்க்க கல்வியை திறம்பட படித்து அந்த படிப்பினூடாக எமது சமுதாயத்துக்கு, ஐரோப்பிய நாடுகளிலே மேற்குலக நாடுகளிலே வாழுகின்ற எமது சமுதாயத்துக்கு அந்த சத்திய தூதுத்துவத்தை எடுத்துச் செல்லக்கூடிய நன்மையை இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் ஐரோப்பிய நாடுகள் போன்ற நாடுகளிலிருந்து வருகின்ற மாணவர்களுக்கு இங்கே சிறப்பு சலுகை வழங்கப்படுவதனால் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இனி இலங்கை மாணவர்கள் இங்கே எப்படி இருக்கிறார்கள்?
பொதுவாக எல்லா மாணவர்களுக்கும் இவர்கள் வழங்குகின்ற சலுகைகள் ஒரே விதமானது தான். இங்கே படிக்கின்ற மாணவர்களுக்கு என்ன பிரயோசனங்கள் இருக்கிறது என்று சொன்னால், குறிப்பாக இந்த இடத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மதீனா நகரம் நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். வரலாற்றிலே மதீனாவினுடைய சிறப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா தன்னுடைய நுபுவத்தின் இறுதி கட்டத்திலே அவர்களுக்கு ஒரு இஸ்லாமிய சூழலை ஏற்படுத்தி இஸ்லாமிய வெளிச்சம் உலகத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு தேவை இருந்த காரணத்தினால் அதற்குரிய சிறந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா மதீனாவில் ஏற்படுத்தி கொடுத்தான். அதற்காகத்தான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஹிஜ்ரத்தை கடமையாக்கி மக்காவில் இருந்தவர்கள் நபித்தோழர்களோடு மதீனாவுக்கு வந்து இங்கே மஸ்ஜித் நபவியை அமைத்து இங்கே ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி இங்கிருந்து தான் இஸ்லாம் உலகத்துக்கெல்லாம் சென்ற வரலாறு நம் அனைவருக்கும் தெரியும். அந்த அடிப்படையிலே இந்த ஆன்மீகமான இந்த ரூஹானியத்தான இடத்திலே கல்வி கற்பது என்பது மிகவும் ஒரு பிரயோசனமான ஒரு முதலாவது பிரயோசனம். இரண்டாவது விடயம் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவி, அதாவது அல்லாஹு தாலாவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருக்கரங்களில் நான் கட்டப்பட்ட இந்த மஸ்ஜித் நபவியிலே அவருக்கு தினம் தொழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து கற்பதன் மூலமாக கிடைக்கிறது. இங்கிருந்து மஸ்ஜித் நபவிக்கு கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் பயணிக்கக்கூடிய தூரம்தான். ஆகவே அவர் இங்கே கற்கின்ற ஒரு மாணவனுக்கு இங்கே கொடுக்கின்ற கல்வியையும் சேர்த்து மேலதிகமாக மஸ்ஜித் நபவியிலே சென்று படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று இலங்கை மாணவர்களை பொறுத்தவரையிலே இப்பொழுது கிட்டத்தட்ட 120 மாணவர்கள் மட்டும் இங்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு 3 விதமான கற்கை நெறிகள் இருக்கிறது. அதாவது முதலாவதாக ஒருவர் வருகின்ற பொழுது அவர் கலைப்பிரிவில் கலைமானி பட்டத்தை படிப்பார். இது 4 வருடங்கள். அதிலே அவர் தன்னுடைய கல்வியை பூர்த்தி செய்ததன் பின்னால் அவருக்கு மேலதிகமாக கற்கின்ற தேவை ஏற்படுகின்ற பொழுது அல்லது அதற்குரிய வசதி ஏற்படுகின்ற பொழுது அவர் முதுமானியை தெரிவு செய்யலாம். முதுமானியும் 4 வருடங்கள் கொண்ட காலப்பகுதியாகும். அதே போன்று அதிலும் அவர் தேர்ச்சியாக கல்வி கற்று அதிலே சிறந்த பெறுபேறுகளை பெறுவாராக இருந்தால் அவர் அதை தொடர்ந்து கலாநிதிக்கு தன்னுடைய விண்ணப்பத்தை தெரிவிக்கலாம். அதன் மூலமாக அவர் கலாநிதி கற்கை தெரிவு செய்து அதற்கான வாய்ப்பு கிடைத்தால் அதுவும் 4 வருடங்கள் கொண்ட கற்கை நெறியாகும். கிட்டத்தட்ட ஒரு மாணவன் வந்ததிலிருந்து 12 வருடங்கள் இங்கு பூர்த்தியாக தன்னுடைய கல்வியை கற்று செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக அவர் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது.
அப்படியானால் ஒரு மாணவன் 12 வருடங்கள் அவருடைய மேற்படிப்பை இங்கே படித்தால் 12 வருடங்களும் இந்த அரசாங்கம் அவருக்குரிய சலுகைகளை வழங்குமா? 12 வருடங்கள் இங்கே தங்கியிருக்கின்ற காலங்களில் அவருக்கு மதீனா முனவராவிலும் சென்று மேலதிக கற்கைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதா?
12 வருட காலத்திலே அவருக்கு நாட்டுக்கு செல்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு வருடத்திலே கிட்டத்தட்ட அவர் 2 அல்லது 3 கற்கை நெறி காலங்களை பூர்த்தி செய்ததன் பின்னால் அவருக்கு 3 மாத விடுமுறை வழங்கப்பட்டு ஒரு வருடத்துக்குள் அவர் நாட்டுக்கு சென்று வரலாம். அதே போன்று அவருக்கு தன்னுடைய குடும்பத்தை இங்கு எடுப்பதாக இருந்தாலும் அதற்குரிய வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. 12 வருடங்கள் என்ற இந்த காலப்பகுதியும் அவர்களுக்கு முழுமையாக இலவசமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலே முதற் காலப்பகுதி கலைமானி காலப்பகுதியை பொறுத்தவரையிலே அது 4 வருடங்களை கொண்டது. அதற்கு அடுத்த முதுமானி பட்டத்தை அவர் பொறுத்தவரையிலே அதற்கு அவர் தெரிவு செய்யப்பட வேண்டும், அதற்கு அவர் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பித்ததன் பின்னால் விண்ணப்பிக்கக்கூடிய எல்லோருக்கும் கிடைப்பதல்ல, அவர் விண்ணப்பித்ததன் பின்னால் அவருடைய பெறுபேறுகள், அவருடைய கடந்த கால கற்கையினுடைய அவருடைய தரவுகளை அவர்கள் பார்த்து அவருடைய திறமையை பார்த்து தெரிவு செய்வார்கள். இவ்வாறான சந்தர்ப்பம் அவருக்கு கிடைத்தால் மீண்டும் அவர் 4 வருடங்களை கொண்ட காலத்தை கற்கலாம். அதுக்கு பின்னால் அவருடைய தன்னுடைய கலாநிதி பட்டத்தையும் ஒரு தன்னுடைய துறையிலே அவர் தெரிவு செய்து படிக்கக்கூடிய வாய்ப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் முழுமையான கற்கை நெறிகளும் 12 வருட கற்கை நெறிகளும் இலவசமாக வழங்கப்படுகிறது.
இந்த பல்கலைக்கழகத்திலே கற்பதற்கான வயதெல்லை, தகைமைகள் என்ன? அவர்கள் ஊர்களிலே ஆலிமாக இருந்துதான் இங்கே வர வேண்டுமா, அல்லது வேறு தகமைகளோடு இந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்து ஆரம்ப கல்வியை மேற்கொள்ள முடியுமா? ஒன்று. இரண்டாவது, குடும்பத்தோடு இருக்கின்றவர்கள் அவர்களுக்கான வசதிகள் எவ்வாறு இந்த பல்கலைக்கழகத்திலே செய்யப்படுகிறது?
இங்கே வரக்கூடிய மாணவர்களுடைய தகமையை பொறுத்தவரையில் முதலாவது தகமை அவருடைய வயது. 25 வயதுக்கு முன்னதாக அவர் இந்த பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அது முதலாவதாக தகமையாக கருதப்படுகிறது. இரண்டாவதாக அவருடைய அந்த நாட்டினுடைய உயர்கல்வி பரீட்சையினுடைய பெறுபேறு. மூன்றாவது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய 2 உலமாக்கள் இவருடைய கேரக்டர் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க, இவருடைய நன்னடத்தை சான்றிதழ் 2 பேர் கொடுக்க வேண்டும். அதே போன்று அவருடைய பிறப்புச் சான்றிதழ், ஏனைய அவருடைய அத்தியாவசிய அந்த சான்றிதழ்களை அவர் அரபு மொழியிலே மொழிமாற்றம் செய்து அதை அந்த டேட்டாக்களோடு அந்த தரவுகளோடு அவர் தன்னுடைய விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யலாம். இரண்டாவதாக குடும்பத்தோடு வந்திருக்கக்கூடியவர்களுக்கும் சகல வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்காக அவர்கள் ஒரு பொன் ஃபீஸ் ஒன்று எடுப்பார்கள். அதாவது அவர் வருகின்ற பொழுது அவருடைய தமீன் அவருடைய இன்சூரன்ஸ் சொல்கிறோம், காப்புறுதிக்கான ஒரு தொகையை எடுப்பார்கள்.
காப்புறுதிகள்,
அந்த தொகை அவர் மீண்டும் அவருடைய குடும்பத்தோடு நாட்டுக்கு செல்கின்ற போது திருப்பி கொடுத்து விடுவார்கள். ஆனால் அந்த தொகையை அவர் கட்ட வேண்டும். மற்றபடிக்கு அவர் வந்தால் அவருடைய மனைவி குழந்தைகளுக்கான விசாக்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது. அவர்களுக்கான இங்கே கொடுக்கப்படுகின்ற ஐடி, அதாவது அடையாள அட்டை இலவசமாக வழங்கப்படுகிறது. மருத்துவ உதவிகள், மருத்துவ காப்புறுதிகள் அவருக்கு இலவசமாக அவருடைய குடும்பத்துக்கு வழங்கப்படுகிறது. அதே போன்று வெளியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கான மாத கட்டணத்தை கூட இங்கே செலுத்தக்கூடிய நிறுவனங்கள் இருக்கிறது, தாராளமாக இருக்கிறது. அதே போன்று அவருக்கு மாதத்துக்கு தேவையான செலவுக்கான உணவுக்கான அத்தியாவசிய பொருட்கள் கூட இங்கே நிறைய நிறுவனங்கள் அவருக்கு இலவசமாக வழங்குகிறது.
மாஷா அல்லாஹ், மிகவும் அற்புதமான தகவல்கள். என்ன சலுகைகள், யாருக்குத்தான் இதை விடுவதற்கான மனம் வரும்? உங்கள் பிள்ளையும் எனது பிள்ளையும் இந்த பல்கலைக்கழகத்திலே வந்து படிப்பதாயின் நாம் ஆசைப்படுவோம், அதற்குரிய முயற்சிகளை செய்வோம். குறிப்பாக இலங்கை போன்ற நாடுகளிலே இவ்வாறான பல்கலைக்கழகத்துக்கு வருவதன் மூலமாக இந்த சத்திய மார்க்கத்தை இலங்கை பூராகவும் எடுத்துச் சொல்லக்கூடிய பாக்கியங்களை பெறுவோம். அதுபோலவே ஐரோப்பிய நாடுகளிலே வாழுகின்ற சகோதரர்கள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த தகவல்கள் மிக பெரும் பொக்கிஷ தகவல்களாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எனக்கு தெரிந்த பல நண்பர்கள் எங்களோடு அளவலாவிக் கொண்டிருக்கும் இந்த கேள்விதான், எப்படி எங்களது பிள்ளைகளை இவ்வாறான பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதென்பது. நாம் சுமாராக பல விடயங்களையும் அறிந்து கொண்டோம். இனியும் இன்ஷா அல்லாஹ் இனிவரும் காலங்களிலே மேலதிக தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்காக இந்த தகவல்களை வழங்கி உதவிய அஷேக் அஸ்லம் அவர்களுக்கு இந்த நேரத்திலே ஜஸாக்குமுல்லாஹு ஹைர் கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.